ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடல் பாசி எப்படி எடுத்து வெளியில் கொண்டுட்டு வராங்கன்னு தான் பார்க்க போகிறோம். கரையிலிருந்து கழுத்து முழுகிற அளவுக்கு தண்ணிக்குள்ளே ரெண்டு பேர் போனாங்க. நாங்கள் ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருந்தோம். பார்த்தா அவங்க வந்து கடல் பாசி தான் எடுத்திருக்காங்க. நாங்கள் மீன் பிடிக்கிறாங்களோன்னு நினச்சோம். அதாவது ஒரு நீளமான கயத்தில் வலையை வந்து பவுச் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. இருக்கிற கடல் பாசி எல்லாத்தையும் அரித்து அந்த பவுச்சுக்குள்ளே வச்சிடுறாங்க. ஒவ்வொரு பவுச்சு ரொம்பினோன்னா அடுத்த பவுச்சில் வைக்கிறாங்க. வச்சு வெளியில் கரைக்கு இழுத்துட்டு வர முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொண்டுட்டு வந்தாங்க. ஆனால் பார்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அந்த கடல் பாசியை தொட்டு பார்த்தா ரப்பர் மாதிரி இருந்துச்சு. இதை என்ன செய்கிறாங்க, நல்லா வெயிலில் காய வச்சு காய வச்சோன்னே இது வந்து சாதாரண அந்த பில்லு சருகுலாம் காஞ்சா எப்படி இருக்கும் அது மாதிரி ஆயிடுது. இதை வந்து வெளியில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. மெடிசின்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதிகமாக யூஸ் ஆகுது. அவங்க கூட சேர்ந்து என் பசங்களும் ரொம்ப ஜாலியாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்களும் இதை எப்படி பண்ணணும்னு கற்றுக்கிட்டாங்க.